ஒரு மேட்ச் கூட ஆடாமல் ஒன்பது புள்ளி இரண்டு கோடி ரூபாயை சுருட்டப் போகும் வங்கதேசம் வீரர். கே கே ஆருக்கு வந்த புதிய சிக்கல். வங்கதேசத்தில் நிலவும் அரசியல் சூழல் மற்றும் இந்துக்கள் மீதான தாக்குதல்கள் காரணமாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வாங்கியுள்ள வங்கதேச வீரர் முஸ்தபிசுர் ரஹ்மானை அணியிலிருந்து நீக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. இந்த நிலையில் அவரை அணியிலிருந்து நீக்கினாலும் அவருக்குரிய முழு சம்பளத்தையும் கொடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி தள்ளப்படலாம் என்கிற பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. I P L இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மினி ஏலத்தில் வங்கதேச வேகப்பந்து வீச்சாளர் முஸ்தபிசுர் ரஹ்மானை ஒன்பது புள்ளி இருபது கோடி ரூபாய் என்ற பெரும் தொகைக்கு ஷாருக் கானின் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வாங்கியது. ஆனால் வங்கதேசத்தில் சிறுபான்மையினர் மீதான வன்முறையை காரணம் காட்டி அவரை I P L தொடரில் விளையாட அனுமதிக்க கூடாது என பாஜக உள்ளிட்ட அமைப்புகள் போர்க்கொடி தூக்கியுள்ளன. அரசியல் அழுத்தம் காரணமாக முஸ்தபிசுர் ரஹ்மானை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி நிர்வாகம் கழட்டிவிட்டால் அவருக்கு பணம் கொடுக்க வேண்டுமா? இங்குதான் I P L விதிகள் சிக்கலை ஏற்படுத்துகின்றன. I P எல்லில் பொதுவாக விளையாடவில்லை என்றால் ஊதியம் இல்லை என்ற விதி உள்ளது. ஆனால் இந்த விதி இரண்டு சூழ்நிலைகளில் மட்டுமே செல்லுபடியாகும். முதல் விதி, சம்பந்தப்பட்ட வீரரே சொந்த காரணங்களுக்காக தொடரிலிருந்து விலகினால் சம்பளம் அளிக்க வேண்டாம். இரண்டாவது விதி, I P L தொடர் தொடங்கும் முன்பே காயம் காரணமாக அந்த வீரர் விலகினால் சம்பளம் அளிக்க வேண்டாம். இந்த இரண்டு காரணங்களுக்காக முஸ்தபிசுர் வெளியேறினால் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அவருக்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்க தேவையில்லை. முஸ்தபிசுர் ரஹ்மான் தான் விளையாட தயார் என்றும் உடற்தகுதியுடன் இருப்பதாகவும் அறிவித்த பிறகு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி நிர்வாகம் அரசியல் காரணங்களுக்காக அவரை அணியில் இருந்து நீக்கினால் கதை வேறு. ஏலத்திற்கு பிறகு வீரருக்கும் அணிக்கும் இடையே சட்டப்பூர்வ ஒப்பந்தம் கையெழுத்தாகிவிடும். அதன்படி ஒரு வீரர் விளையாட தயாராக இருந்தும் அணி நிர்வாகம் அவரை ஆடும் லெவனில் சேர்க்காமல் பெஞ்சில் அமர வைத்தாலோ அல்லது அரசியல் அழுத்தத்தால் அணியை விட்டு நீக்கினாலோ அவருக்கு பேசப்பட்ட ஒன்பது புள்ளி இரண்டு கோடி ரூபாயையும் முழுமையாக கொடுத்தே ஆக வேண்டும். சூதாட்டம், ஊக்கமருந்து பயன்பாடு அல்லது I P L நன்னடத்தை விதிகளை மீறுதல் போன்ற காரணங்களுக்காக ஒரு வீரர் தடை செய்யப்பட்டால் மட்டுமே அணி நிர்வாகம் பணம் கொடுக்க தேவையில்லை. அரசியல் போராட்டம் என்பது இந்த விதிகளுக்குள் வராது. எனவே இந்த சிக்கலை தவிர்க்க வேண்டும் என்றால் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் நிர்வாகம் முஸ்தபிசுர் ரஹ்மானுடன் பேசி பரஸ்பர ஒப்பந்தத்தின் பேரில் ஒப்பந்தத்தை ரத்து செய்தால் மட்டுமே பணத்தை மிச்சப்படுத்த முடியும். விளையாட்டு ரீதியாக பார்த்தால் முஸ்தபிசுர் இல்லாதது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு பெரிய பின்னடைவாக இருக்காது. ஆனால் ஒருவேளை அவரை அணியிலிருந்து நீக்க முடிவு செய்தால் ஒரு பந்து கூட வீசாமலேயே ஒன்பது புள்ளி இரண்டு கோடி ரூபாயை முஸ்தபிசுர் ரஹ்மான் தட்டிச் செல்லும் சூழல் உருவாகும். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் நிர்வாகம் என்ன முடிவெடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.